Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு பிரியாணி ரெசிபி தாங்க நான் பண்ண போகிறேன். ஜஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸில் இந்த பிரியாணி பண்ணி முடிச்சிடலாம். அதுவும் மட்டன் பிரியாணி. பிரியாணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day. மட்டனை உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு பிரிஞ்சி இலை போட்டு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா மட்டன் வந்து பிரியாணி செய்யும்போது போட்டு வேக வச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக வேகாது. முதல்லையே தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அஞ்சு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. பிரியாணி இலை, ம சோம்பு, கசகசா, கொஞ்சம் ரோஸ் எதழ் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். இந்த பொருட்கள் தாங்க பிரியாணிக்கு மிக முக்கியமான பொருள். இதில் நல்ல வாசம் வரும். நீங்கள் வதக்கும் போதே சூப்பராக வாசம் வரும். தேவையான அளவு கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை இல்லாத சமையலே கிடையாது. அதனால் பிரியாணியிலும் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். கருகை மட்டும் விட்டுறாதீங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. பிரியாணி செய்கிறது அவ்வளோலாம் கஷ்டம் இல்லைங்க, ரொம்பவே ஈஸி தான். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பிரியாணி ரொம்பவே சூப்பராக வரும். அதுக்கப்புறம் இஞ்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் இஞ்சி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த மட்டனை நாம் வதக்கின பொருட்களோட சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரியாணி மசாலா தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் மல்லித்தூள், கொத்தமல்லி தூளுங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கும் போது அந்த மட்டனில் இருக்கிற எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரணும். அப்போ தான் பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் வந்து எதுக்காக சேர்த்துக்கிறோன்னா ரொம்ப டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். அந்த சாதம் வந்து ஒட்டாமல் அப்படியே உதிரியாக பிரிஞ்சு வரும். அதுக்காக தான் நம்ம தயிரை சேர்த்துக்கிறோம். தயிரை சேர்த்தி நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு. அப்புறம் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லியெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் நான் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். நான் அதுக்காக தயிர் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தக்காளி வந்து விழுதாக அரைச்சி சேர்த்துக்கோங்க.
நல்லா வதக்கினதுக்கப்புறம் உங்களுக்கு வீட்டில் எந்த அரிசி இருக்கோ அந்த அரிசியை நாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு பாஸ்மதி அரிசி தான் வேணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் எந்த அரிசி இருக்கோ அந்த அரிசியை சேர்த்து பிரியாணி செய்யலாம். ரொம்ப சூப்பராக வரும். கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். விசில் வந்துடுச்சு பாருங்கள். தம் போடாமலே பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு.
பாருங்க, மட்டன் கறி பிரியாணி ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. வாசம் கம கம கமான்னு மணக்குது, நாக்கில் எச்சி ஊறுது. கூடவே குடல் கறி கிரேவி சாப்பிட்டா டேஸ்ட்டு அள்ளும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இந்த ரெசிபியை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட்றேன். நீங்களும் போய் மட்டன் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, பாய், டாட்டா.